குழந்தைகளா, தூங்குவதற்கு முன் ஒரு அழகான கதையை கேட்கிறீர்களா? இது யூசுப் நபி மற்றும் அவரது தந்தையின் கதை. ஒரு காலத்தில் yakoob அலைஹிஸ்ஸலாம் என்ற ஞானமான தந்தை இருந்தார். அவருக்கு பல மகன்கள் இருந்தாலும் இளையவரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் அவரது இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். யூசுப் மிகவும் அன்பானவர், நேர்மையானவர். ஒரு நாள் இரவு குட்டி யூசுப் தன் தந்தையிடம் ஓடி வந்து, அப்பா, நான் ஒரு கனவு கண்டேன். 11 நட்சத்திரங்கள், சூரியன் மற்றும் சந்திரன் எனக்கு தலை வணங்கின என்றார். yakoob நபிக்கு இது ஒரு சிறப்பு கனவு என்று புரிந்தது. மகனே, இந்த கனவை உன் அண்ணன்மார்களிடம் சொல்லாதே, அவர்களுக்கு பொறாமை வரலாம் என்றார். ஆனால் அண்ணன்மார்கள் யூசுப் மீது தந்தை காட்டிய அன்பை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். யூசுப்பை தூர எங்கேயாவது கொண்டு சென்று விட்டுவிட்டால் அப்பா நம்மை அதிகமாக நேசிப்பார் என்று ஒரு மோசமான திட்டம் தீட்டினார்கள். அவர்கள் தந்தையிடம் சென்று யூசுப்பை எங்களுடன் விளையாட அனுப்புங்கள் என்று கேட்டார்கள். yakoob நபி பயப்பட்டாலும் அவர்கள் வற்புறுத்தியதால் சம்மதித்தார். தூரம் சென்றதும் அண்ணன்மார்கள் யூசுப்பை கிணற்றில் தள்ளிவிட்டார்கள். யூசுப் அழுது கொண்டே இருந்தார். ஆனால் அண்ணன்மார்கள் அவரை கஷ்டப்படுத்தி கிணற்றிலேயே விட்டுவிட்டுச் சென்றார்கள். அவர்கள் யூசுப்பின் சட்டையில் போலி இரத்தத்தைத் தடவி யூசுப்பை ஒரு ஓநாய் சாப்பிட்டு விட்டது என்று தந்தையிடம் பொய் சொன்னார்கள். yakoob நபி மிகவும் அழுதார். ஆனால் தன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று ஆழமாக நம்பினார். கொஞ்ச நேரம் கழித்து கிணற்றருகே வந்த பயணிகள் யூசுப்பை கண்டார்கள். அவர்கள் யூசுப்பை வெளியே எடுத்து தூர தேசமான எகிப்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே யூசுப் ஒரு நல்ல வீட்டில் அன்பாக வளர்ந்தார். அவர் எப்போதும் அல்லாஹ்வையும் தன் தந்தையையும் மறக்கவில்லை. பல வருடங்கள் கடந்தன. யூசுப் ஞானமும் மரியாதையும் கொண்ட மனிதராக வளர்ந்தார். கனவுகளுக்கு பொருள் சொல்லும் திறனை அல்லாஹ் அவருக்குக் கொடுத்திருந்தார். ஒரு நாள் எகிப்தின் மன்னர் ஒரு விசித்திரமான கனவு கண்டார். யூசுப் அந்தக் கனவுக்குச் சரியான பொருள் சொன்னதால் மன்னர் அவரை தனது நாட்டுக்கு உணவுப் பொறுப்பாளராக ஆக்கினார். பிறகு பெரிய பஞ்சம் வந்தது. உணவுக்காக மக்கள் எகிப்துக்கு வந்தார்கள். அவர்களில் யூசுப்பின் அண்ணன்மார்களும் இருந்தார்கள். அவர்கள் யூசுப்பை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. சில வருகைகளுக்குப் பிறகு அண்ணன்மார்களின் மனம் மாறி அவர்கள் வருத்தப்பட்டிருப்பதைக் கண்ட யூசுப் அவர்களிடம் மெதுவாகச் சொன்னார்.
நான் உங்கள் சகோதரன் யூசுப். பயப்பட வேண்டாம், நான் உங்களை மன்னித்து விட்டேன். நீங்கள் எனக்கு தீங்கு நினைத்தாலும் அல்லாஹ் அதை நன்மையாக மாற்றினான்.
அண்ணன்மார்கள் வெட்கப்பட்டு, நாங்கள் செய்த தவறுக்கு வருந்துகிறோம் என்றார்கள். யூசுப் அவர்களை அன்புடன் கட்டிப்பிடித்து மன்னித்தார். பிறகு யூசுப் தனது சட்டையை தந்தைக்கு அனுப்பினார். சட்டையின் வாசனையை உணர்ந்ததும் yakoob நபியின் பார்வை மீண்டும் வந்தது. என் மகனின் வாசனை, அவன் உயிருடன் இருக்கிறான் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். விரைவில் yakoob நபியும் முழு குடும்பமும் எகிப்திற்கு வந்தனர். பல வருடங்களுக்குப் பிறகு தந்தையும் மகனும் மீண்டும் ஒருவரையொருவர் கண்டபோது ஆனந்தக் கண்ணீருடன் இறுக்கமாக அணைத்துக் கொண்டனர். யூசுப் சிறுவனாக இருந்தபோது கண்ட கனவு உண்மையானது போல அவரது குடும்பம் அவருக்கு மரியாதையுடன் தலைவணங்கியது. இந்தக் கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? மற்றவர்கள் உங்களை துன்புறுத்தினாலும் எப்போதும் அன்பாகவும் பொறுமையாகவும் இருங்கள். யூசுப் மன்னித்தார் போல நாமும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் திட்டத்தில் நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கையை ஒருபோதும் விடாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் நல்லதையே செய்வான்.
Subscribe Kiddie Lanka for more videos.